ஹாய் கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மீனை பரவலாக fish மார்க்கெட்டில் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதை ஒரு காலத்தில் நம்ம fish டேங்க்கில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்த ஒரு மீன் தான். சாதாரணமாக நம்ம இதை ஷார்க்குன்னு சொல்லுவோம். நம்ம fish டேங்க்லேயே இதை ரொம்ப காலமாக நம்ம வளர்த்துக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இப்போ வந்து இதை உணவுக்காக நிறைய வளர்த்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மீனை இன்னும் நிறைய பேர் சாப்பிடக்கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த மீன் வந்து வியட்நாமை சேர்ந்தது, நம்ம ஊர் மீன் கிடையாது. இது உணவு தேவைக்காக இதை சாப்பிட்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது வந்து இயற்கையான முறையில் குளத்துலையோ ஏரியிலையோ இதை வளர்த்து நம்ம சாப்பிட்டோன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இதை வியாபார நோக்கத்துக்காக நிறைய பேர் ஆர்டிஃபிஷியலான ஊசிகளெல்லாம் போட்டு வளர்க்குறாங்க. இப்படி சாப்பிடும்போது நமக்கு உடலில் என்ன பிரச்சனை வேணால் வரலாம், அது யாருக்கும் தெரியாது. இந்த மீன்களை நம்ம சாதாரணமாக fish டேங்க்கில் வச்சு வளர்த்தா இது இந்த மாதிரியான ஒரு அளவுக்கு வர கிட்டத்தட்ட நமக்கு 4-5 வருஷம் ஆகும். ஆனால் அதுவே அவங்க போடுற ஆர்டிஃபிஷியலான ஊசிகளெல்லாம் வச்சு ஒரு சில மாதத்துலேயே அதை ரொம்ப வேகமாக வளர்த்து வியாபாரத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. இதனாலேயே இந்த மீனுங்களோட உற்பத்தி அதிகம் பண்ணி நிறைய அளவுக்கு காசை பார்க்குறாங்க, நிறைய விற்கவும் செய்கிறாங்க. இந்த மீன்களை இப்போ நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த மீன்களை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த மீன்களை சாப்பிடக்கூடாதுன்றது தான் எனக்கு தெரிஞ்சது. இந்த மாதிரியான வீடியோக்களை நான் தொடர்ந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் போட்டுட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.